ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் அழகிய சிங்கர் திவ்ய திருவடிகளே சரணம்.
திருப்பாவை நான்காம் பாசுரம். ஆழிமழை கண்ணா ஒன்று நீ கை கரவேல் ஆழியுள் புக்கு முகந்து கொடார்த்தேரி ஊழி முதல்வன் உருவம் போல் மெய்கருத்து பாழியந் தோளுடைய பத்மநாபன் கையில் ஆழி போல் மின்னி வலம்புரி போல் நின்றதிர்ந்து தாழாதே சார்ங்கம் உதைத்த சரமழை போல் வாழ உலகினில் பெய்திடாய் நாங்களும் மார்கழி நீராட மகிழ்ந்தேலோர் எம்பாவாய்.
இந்த நான்காவது பாசுரத்தில் ஆண்டாள் வந்து அந்தர்யாமி தத்துவத்தை இங்கே கையாளுறா. அதாவது முதல் மூணு பாசுரத்தில் பரம், வியூகம், விபவம் மூணு அவதார நிலைகளை, மூணு நிலைகளை காமிச்சா. இதில் அந்தர்யாமி நிலையை காட்ட போகிறா. எப்படின்னாக்க போன பாசுரத்தில் என்ன சொன்னா, தீங்கின்றி நாடெல்லாம் திங்கள் மும்மாறி பெய்துன்றா. நாடு செழிக்கணும்னா நல்ல மழை வேணும் அப்படிங்கிறா. அதனால மழையை யார் தருவா? வருணதேவன், பர்ஜன்யன் தானே மழையை தருவான். அதனால இந்த பாசுரத்தில் முதல்ல ஆண்டாள் என்ன பண்ணுறா, வருணதேவனை கூப்பிடுறா. வருணதேவனை கூப்பிட்டு அழைச்சி, எங்களுக்கு நீ மழையை நன்னா பொழியணும், ஏன்னா நாங்கள் நோன்பு நோக்க போகிறோம், எங்களுக்கு நாங்கள் விடிகாலங்கிறதாலே நாங்கள் போயிடுவோம், நாங்கள் சேர்ற அந்த நீர்நிலைகள்லாம் நல்லா போதிய அளவு தண்ணி வேணும், எங்களுக்கு நல்ல மழை பெஞ்சாதான் நல்லா எப்பவுமே நிறக்க தண்ணி இருக்கும், அதனால் எங்களுக்கு தட்டுப்பாடு இல்லாமல் நாங்கள் நல்லபடியாக நாங்கள் ஸ்நானம் பண்ணிவிட்டு நாங்கள் விரதத்தை மேற்கொள்கிறதுக்கு எங்களுக்கு இதமாக இருக்கும், அதனால நீ மழை பொழியணும் அப்படிங்கிறா. அது கூட என்ன, ஆண்டாள் கூப்பிட்டு சொல்கிற வரைக்கும் வருண பகவான் அப்படியே வெயிட் பண்ணிட்டு இருந்தாராம் வருணதேவன். ஏன்னாக்கா அவருக்கு தெரியும், இந்த ஆண்டாள்ன்றவர் வந்து சாக்ஷாத் பூமாதேவியோட அவதாரமே தான் இந்த ஆண்டாள் கோதை பிராட்டியார். அதனால இவாள்லாம் பரம பக்தர்கள், பரம பாகவதர்கள். இவாளுக்கு நம்ம சேவை பண்ணா பெருமாளோட மனசே கொழுந்து போயிடும். அதனால வா நம்மளை கூப்பிட மாட்டாளானே அப்படியே வருணதேவன் வந்து அப்படியே காத்துட்டு இருந்தாராம். ஆண்டாள் வந்து வருணதேவனை அதை வா அப்படின்னு கூப்பிட்ட உடனே வந்துட்டாராம். எப்பவுமே ஒரு பெரியவாளை நம்ம பார்த்துட்டு அவ நம்மள்கிட்ட ஏதோ ஒரு வேலை சொன்னானாக்க சரி நான் பண்ணிடுறேன்னு நம்ம இஷ்டத்துக்கு நம்ம பண்ணக்கூடாது. அவள் எந்த மாதிரி சொல்லுவா, எப்படிலாம் பண்ணணும், எப்படி பண்ணால் அவளுக்கு திருப்தியாக இருக்குன்ற அவளே சொல்கிற வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். அவள் சொல்கிறபடி நம்ம செஞ்சு கொடுத்தாதான் முழு பலன் அவளுக்கு வந்து சேரும், நமக்கும் அந்த பண்ணி வச்ச திருப்தி நமக்கும் இருக்கும். அதனால வருணதேவனும் கொஞ்சம் பொறுமையாக நின்றுட்டு இருந்தான். ஆண்டாள் அப்போ சொல்கிறாராம், நீ எப்படி மழை பெய்யணுங்கிற விவரத்தை நான் உனக்கு சொல்லறேன் அப்படின்னு சொல்லிட்டு வரிசையாக சொல்லிட்டு வர ஆண்டாள். முதல்ல இந்த மழை மேகம் வந்து நீ எந்த நிறத்துல தெரியுமா இருக்கணும், நீ நாராயணனோட நீல நிறத்துல இருக்கக்கூடாது, ஏன்னா அது வந்து ராமபிரானோட நிறமும் நீலம், நீ நீல நிறத்துல வான்மேகமா வந்துடாத அப்படிங்கிறா. ஆழ்வார்கள்லாம் ஏற்கனவே நாராயணனை பல வண்ணங்கள்ல அனுபவிச்சிருக்கா.
பொன் வண்ணம், கருமை வண்ணம், நீல வண்ணம், பச்சை வண்ணம், செம்பவழ வண்ணம்னு எத்தனையோ வண்ணங்கள்ல பெருமாளை பாடியிருக்க ஆழ்வார்கள்லாம். பொன் கண்டேன், பொன் வண்ணன், மணிவண்ணன், முத்தப்பன், என்னென்ன வண்ணங்கள் உண்டோ அத்தனை வண்ணத்துலையும் ஆழ்வார்கள்லாம் பெருமாளை அப்படி அனுபவிச்சிருக்கா. பச்சை மாமலை போல் மேனி அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு வண்ணம் ஆழ்வார்கள்லாம் அனுபவிச்சிருக்கா. ஆனால் ஆண்டாள் இங்க வருணதேவனுக்கு என்ன சொல்றான்னாக்கா, ஒரு புது வண்ணத்தை ஆண்டாள் வந்து அந்த ஒரு வண்ணத்தை காமிச்சு கொடுத்து அந்த வண்ணமாக தான் உன்னோட அந்த உன்னோட மேகங்கள் அந்த வண்ணத்தோட இருக்கணும் அப்படிங்கிறா. அது என்ன வண்ணம்னாக்க ஊழி முதல்வன் போல் மெய்க்கருத்து அப்படிங்கிறா. ஊழி முதல்வன், ஊழி காலம்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படியே பிரளய சமுத்திரம் வந்து அந்த பிரளயத்துல ஊழி காலத்துல பிரளயமா அப்படியே வந்துடும். ஜல சமுத்திரத்துல ஆலிலை கண்ணனா பெருமாள் இருப்பார். அதாவது முக்தி அடைந்த ஜீவாத்மாக்கள்லாம் வைகுண்டம் போயிடும். அந்த அந்த ஆத்மாக்களை தவிர, அந்த ஜீவாத்மாக்களை தவிர பாக்கி இருக்கக்கூடிய அத்தனை ஜீவாத்மாக்களும் என்ன பண்ணும், இந்த பிரளய காலத்துல ஊழி காலத்துல அப்படியே எம்பெருமான் கிட்ட எல்லாம் ஒன்னா போய் அப்படியே பெருமாளோட திருமார்பில் போய் அப்படியே மொய்த்துன்னு இருக்கும். அப்படியே மொச்சுண்டு அப்படியே இருக்கும். மொத்தமாக போய் அப்படியே ஒரு மாசம் அப்படியே பெருமாளோட திருமார்பில் இருக்கிறதுனால அப்படி பார்த்தாக்க பெருமாளுக்கு அந்த இடத்துல ஒரு அழுத்தம் இருக்கும். அப்படியே அட் அ டைம் அப்படியே எல்லாமா சேர்ந்து வந்து ஒரு ப்ரெஷர் அப்படியே பெருமாள் மேலே ஒரு ப்ரெஷரை கொடுக்கறது இல்லையா திருமார்பில். அந்த ப்ரெஷர் தாங்காமல் ஸ்ட்ரெஸ்ஸு ஜாஸ்தியாகுது. ஸ்ட்ரெஸ்ஸு தாங்காமல் என்ன ஆகுது, பெருமாளோட முகம் வந்து அப்படியே வாடி போயிடுறது. அந்த ஊழி காலத்தில் அத்தனையும் தங்கிட்டே லயிச்சு இருக்கிற சமயத்தில் பெருமாளோட திருமுகத்திலையும் திருமேனிலையும் ஒரு மாதிரி ஒரு கருமை படர்ந்த நிறம் இருக்கும் அப்படியே. அது வந்து இன்னொரு அந்த பிரளயம்லாம் முடிஞ்சு இன்னொரு பிரபஞ்சம் பெருமாள் வந்து உருவாக்கணும். அந்த மாதிரி வேற ஏதாவது சிருஷ்டிலாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து படைப்பு தொழிலெலாம் ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் இந்த ஆத்மாக்கள்லாம் அங்கங்கே கொண்டு போய் ஸ்கேட்டராக அந்தந்த இடத்துல போய் சேர்ந்துரும். அப்போதான் அவருக்கு அந்த அந்த ஊழி காலத்து நிறம் அவருக்கு இருந்து மறையும். அந்த மாதிரி அந்த ஊழி காலத்தில் ஒரு பர்டிகுலராக ஸ்பெசிஃபிக்காக ஒரு நிறம் இருக்கு பாரு, அந்த நிறத்தை தான் நீ கொண்டு வரணும் அப்படிங்கிறா. சரி, நிறத்தை சொல்லியாச்சு, நீ எங்கேருந்து தண்ணி கொண்டுருவ? சமுத்திரத்துக்கு தானே நீ போவ, சமுத்திரத்தில் இருக்கிற நீரெல்லாம் உறிஞ்சி தானே நீ மேகத்தில் அப்படியே சூழ் கொண்ட மேகமாக மாறுற. நீ அந்த சமுத்திரத்தில் மேலாக இருக்கிற தண்ணி மட்டும் நீ எடுத்துன்னு வராது, அது மட்டும் போராது. நீ என்ன பண்ணும், அப்படியே சமுத்திரத்தோட தரை வரைக்கும் நீ பிச்சுண்டு போகணும். தரைய வரைக்கும் போய் ஆழமாக போயிட்டு அவ்வளோ நல்லா தண்ணி சேகரிச்சுன்னு வரணும். மேலோட்டமாக தண்ணி எடுத்துன்னு வந்து பொழிஞ்சா போராது மழை. அந்த அளவுக்கு நிறைய மழை நீ கொட்டணும்னாக்க அந்த அளவுக்கு சமுத்திரத்து உள்ளே போயிட்டு தரை வரைக்கும் போயிட்டு ஊழி நிமிர்ந்து முழங்கி புறப்பட்டு நல்லா பேர்த்தெடுத்துட்டு போய் சமுத்திரம் அடி வரைக்கும் நீ பேர்த்தெடுத்துட்டு வேணுங்கிற அளவு போரும் போரும்னு சொல்கிற அளவுக்கு தண்ணி எடுத்துன்னு வந்து சூழ் கொண்ட மேகமாக நீ இருக்கணும். அதுக்கப்புறம் நீ மேகமாக வந்துடுற. வந்ததுக்கப்புறம் நீ என்ன பண்ணணும், ஒரு மழை பெய்யுது, பலமாக மழை பெய்யுதுன்னா இடியும் மின்னலும் அப்படியே அந்த காற்றும் நமக்கு தெரியும் இல்லையா? அதனால் நீ வந்து நல்லா அந்த மேகத்துக்கு நடுவில் பளீர் பளீர்னு அப்படியே ஒளி வீசுகிற கீத்து மாதிரி மின்னல் அப்படியே வெட்டணும். அந்த மின்னலோட ஒளி பிழம்பு எப்படி இருக்கணும்னாக்க, பெருமாளோட கையில் பத்மநாபன், அதுவும் இந்த இடத்துல பத்மநாபன்ற பெருமாளோட திருநாமத்தை காமிக்கிறான். அந்த பத்மநாபன் படுத்துட்டு இருக்கானே, அந்த அவனோட உந்தி தாமரையில் தான் பிரம்மா வர்றார். அந்த பத்மநாபனோட ஒரு கையில் வந்து அப்படியே அந்த சக்கரம் இருக்குது. அந்த சக்கரம் எப்படின்னா கோடி சூரியன் அப்படியே பிரகாசம் மாதிரி அப்படியே பள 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 பளன்னு இருக்குமா சக்கரம். அந்த சக்கரத்துலேருந்து அந்த ஒரு ஒளி வந்ததுன்னா அப்படியே வெட்டும் பாருங்க, ஒரு அப்படி திரும்பச்செல்லாம் ஒரு வெட்டு வெட்டும் பாருங்க, அந்த மாதிரி ஒளி மின்னல் வந்து அந்த ஒளியோடு அப்படியே வந்து மேகத்துக்கு நடுவில் பளிச்சு பளிச்சுன்னு வெட்டி வெட்டி வரணும் அப்படிங்கிறான். அப்புறம் சத்தம் கேட்கணும், நல்ல இடி சத்தம் கேட்கணும். அந்த இடி எப்படி இருக்கணும்? பெருமாளோட இன்னொரு ஆயுதம் சக்கராயுதம் சொல்லியாச்சு, இன்னொரு ஆயுதம் சங்காயுதத்தை சொல்றார். பெருமாள் பாஞ்சசன்னியத்தை ஓதினா அந்த சங்கநாதம் வந்து அப்படியே பிரம்மாண்டமா இருக்குமா, அப்படி ஒலிக்குமா. அந்த ஒரு ஒலி வந்து பிரபஞ்சம் முழுக்க கேட்குமா, ஒரு இடம் ரெண்டு இடம் மட்டும் கேட்காது, மொத்த பிரபஞ்சத்துலேயும் அந்த சக்தி அந்த சங்கநாதத்தோட ஒலி வந்து அப்படி எதிரொலிக்குமா. அப்பேற்பட்ட ஒலி மாதிரி நீ இடி இடிச்சுண்டு வரணும் அப்படிங்கிறாளாம். ஸோ மின்னல் மாதிரி எதை வரணுன்றா, பெருமாளோட கையில இருக்கிற சக்கரத்தோட ஒளி மாதிரி நீ மின்னிண்டு வரணும், வெட்டி வெட்டி வரணும் மின்னலா. பெருமாளோட சங்கநாதத்தோட அப்படியே இடியோட நீ வரணும். அப்புறம் இடி மின்னல் மட்டும் வந்தால் சில சமயம் அப்படியே பூச்சாண்டி காமிச்சு அப்படியே இடி மின்னல் வருது, ஆனால் மழை இல்லாமல் போயிடும். அந்த மாதிரி நீ வந்து குறை வைக்கக்கூடாது, நல்லா நீ மழை பெய்யணும். அதுவும் எப்படி மழை பெய்யணும்னா, இங்கே மூணாவது ஆயுதம் பெருமாள் இழுக்கிறா தாயார். எப்படி சொல்கிறேன்னா, பெருமாள் கையில் சார்ங்கோன்ற வில்லு இருக்குது. அந்த வில்லுலேருந்து பெருமாள் ஒரே ஒரு அம்பு தான் விடுவார். சார்ங்கோன்ற வில்லுலேருந்து புறப்பட்ட ஒரு அம்பு 100 அம்பா மாறும், 1000 அம்பா மாறும், ஆயிரம் ஆயிரம் அம்பா மாறும், லட்ச லட்ச கணக்காக மாறி ஏன் பிரபஞ்சம் முழுக்க அம்பாவே நிறைஞ்சு கிடக்கும். அந்த மாதிரி நீ கொட்டுற மழை அந்த மேகத்தையே மறைச்சுண்டு வா, விண்ணுக்கும் மண்ணுக்கும் நடுவில் அப்படியே அம்பே மழை மாதிரி அப்படியே அந்த மழைன்றது ஒரு ஒரு அப்படியே லைன் லைனாக வந்து கொட்டுறது ஒரு ஒரு அம்பு மாதிரி இருக்கணுமா. மொத்த இடத்துலையும் அப்படியே அம்பு தான் மழையாக இருக்கா அப்படின்ற மாதிரி நீ கொட்டணும், அந்த மாதிரி நீ கொட்டணும் அப்படின்னு ஆண்டாள் வந்து இந்த வருணதேவன்ட்ட சொல்கிறாளாம். இவ்வளோ இப்படிலாம் சொல்கிறாளே, இந்த அளவுக்கு நம்ம பண்ணோம்னா நமக்கேது அந்த சக்தி, நமக்குள்ளே அந்தர்யாமியா இருக்கிற அந்த பெருமாளை தான் நம்ம வேண்டிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வருணதேவன் என்ன பண்றாராம், பெருமாளே ஆண்டாள் இவ்வளோ ஸ்பெசிஃபிகேஷனோட மழை கொட்ட சொல்கிறா, இந்த மாதிரி நான் மழை கொட்டுறதுக்கு நீ தான் அனுகிரகம் பண்ணும், தனக்குள்ளேயே அந்தர்யாமியா இருக்கிற அந்த நாராயணனை தான் அந்த வருணதேவன் வேண்டிக்கிறா. அதனால இந்த இடத்துல ஆண்டாள் வந்து வருணதேவனை கூப்பிட்டான்னு அர்த்தம் மேலோட்டமாக இருந்தால் கூட உள்ளர்த்தம் என்ன, அங்கே அவருக்குள்ளேயும் அந்தர்யாமியாக இருக்கிற அந்த பெருமாளோட அந்த நிலையை தான் ஆண்டாள் இந்த இடத்துல விவரமாக நமக்கு எடுத்து காமிக்கிறா. ஆக இந்த பாசுரத்தில் ஆண்டாள் என்ன சொல்கிறா, நீ இந்த அளவுக்கு நல்லா இப்படி மழை பெஞ்சாதான் எல்லா நீர்நிலைகள், ஏரிகள், குட்டைகள் எல்லாமே நல்லா ரொம்ப இருக்கும். எந்த ஒரு தண்ணீர் தட்டுப்பாடும் இல்லாமல் நாங்கள் விரதத்தை நல்லபடியாக நாங்கள் மேற்கொள்கிறதுக்கு முதல்ல நல்ல தீர்த்தமாடிட்டு நாங்கள் போகிறதுக்கு தண்ணி கஷ்டம் இல்லாமல் இருக்கும், அந்த அளவுக்கு நீ பொழியணும் அப்படிங்கிறா. இந்த இடத்துல காட்டப்பட்ட திருநாமம் பத்மநாபன். இந்த இடத்துல பெருமாளோட 3 திவ்ய ஆயுதங்களை பாஞ்சாயுதத்தில் 3 திவ்ய ஆயுதத்தில் ஆண்டாள் பிரயோகிச்சிருக்கா. சங்கம், சக்கரம், சார்ங்கம். ஆக இந்த பிரபந்தத்தில் இந்த பாசுரத்தில் இவ்வளோ விசேஷ அர்த்தங்களோடு இன்றைக்கி நம்ம எல்லாம் சேர்ந்து அனுபவிச்சோம். ஸ்ரீமத்யை விஷ்ணு சித்தாரிய மனோநந்த ஹேத்தவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயை நித்யமங்கலம். ஸ்ரீ ஆண்டாள் ரங்கமன்னார் திருவடிகளே சரணம்.